அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானினுடைய ஏழாவது படை வீடான மருதமலை கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இது குறித்தும் இன்னும் மருதமலையை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளாத பல சுவாரஸ்யமான பயனுள்ள தகவலை பற்றியும் இன்னைக்கு தொடர்ந்து நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவை மாட்ட மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியின் இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய பகுதியில் பிரசித்தி பெற்ற மருதமலை முருகன் கோயில் அமைஞ்சிருக்குங்க. பக்தர்களால் முருகப்பெருமானின் ஏழாவது படை வீடு அப்படின்னு இந்த கோவில் அழைக்கப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த கோவிலில் கும்பாபிஷேகம் நடந்து பன்னிரெண்டு வருடங்கள் நிறைவு பெற்றுவிட்டது. இதனை தொடர்ந்து கும்பாபிஷேகம் நடத்த முடிவு செய்யப்பட்டு அதற்கான கோயிலில் திருப்பணிகளும் நடைபெற்று வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கும்பாபிஷேக விழா கடந்த முப்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மங்கள இசை, திருமறை திருமுறை பிரயாணம், விநாயகர் பூஜை, இறை அனுமதி உள்ளிட்ட நிகழ்ச்சியோடு தொடங்கியிருக்கு. தொடர்ந்து தினமும் பார்த்தீங்கன்னா காலையிலையும் மாலையிலையும் யாகசாலை பூஜைகளும் நடத்தப்பட்டிருக்கு. மேலும் முதல் கால வேள்வி, இரண்டாம் கால வேள்வி, மூன்றாம் கால வேள்வி பூஜைகளும் நடத்தப்பட்டிருக்கு. திருசுற்று தெய்வங்களும் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய தான் தோன்றி விநாயகர் உள்பட அனைத்து தெய்வங்களுக்கும் என் வகை மருந்து சாற்றுதலும் நடந்திருக்கு. இதையடுத்து கும்ப அலங்காரம், இறை சக்தியை திருக்குடங்களுக்கு எழுந்தருள செய்யறது, மூலவரிடமிருந்து யாகசாலைக்கு திருக்குடங்களை எழுந்தருள செய்யறது உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்று நேற்று நான்கு மற்றும் ஐந்தாம் கால வேள்வி பூஜைகள் நடைபெற்றிருக்கு. விழாவின் சிகர நிகழ்ச்சியான கும்பாபிஷேகம் காலையில நடைபெற்றதையொட்டி அதிகாலையில் நான்கு முப்பது மணிக்கு மங்கள இசை, திருமறை திருமறை பிரயாணம் மற்றும் ஆறாம் கால வேள்வி பூஜை நடத்தப்பட்டுச்சு. அதனை தொடர்ந்து காலையில ஆறு மணி முதல் ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ளாக திருசுற்று தெய்வங்களுக்கும் பரிவார மூர்த்திகளுக்கும் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. அதற்கு பிறகு ஏழு முப்பது மணிக்கு யாகசாலையில இருந்து திருக்குடங்கள் ஏந்தி கோவிலை சுற்றி வலம் வரும் கூடிய நிகழ்ச்சியும் நடந்திருக்கு. காலையில் எட்டு முப்பது மணிக்கு மருதசால மூர்த்தி விமானம், ஆதிமூலவர் விமானம், ராஜகோபுரம், கொடிமரம், பரிவார விமானங்கள் அனைத்துக்குமே புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் கோலாகலமாகவே நடந்தது. அதைத் தொடர்ந்து ஒன்பது மணிக்கு ஆதிமூலவர், விநாயகர், மருதாச்சலமூர்த்தி, பட்டேஸ்வரர், மரகதாம்பிகை, வீரபாகு, கரி க கரிவரத ராஜபெருமான், சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட தெய்வங்களுக்கு கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. தொடர்ந்து மூலவருக்கு பேரொளி வழிபாடும் நடந்திருக்கு.
கும்பாபிஷேகத்தையொட்டி அதிகாலை முதலே மருதமலை முருகன் கோவிலுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக வந்திருக்காங்க. அவர்கள் படிக்கட்டுகள் வழியாகவும் கோவில் நிர்வாகம் சார்பில் இயக்கப்பட்ட பஸ்களில் பயணித்து மலை கோவிலுக்கு சென்றாங்க. கோயில் ராஜகோபுரத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்ட போது பக்தர்கள் கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என பக்தி கோஷத்தையும் எழுப்பினாங்க. பக்தர்கள் கும்பாபிஷேகத்தை காணும் வகையில் மலைப்படிக்கட்டுகள் அடிவார பகுதியில் ஆங்காங்கே பெரிய அளவிலான எல்இடி திரைகள் அமைக்கப்பட்டு அதில் நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்பட்டும் இருந்தது. அதனை பக்தர்கள் பார்வையிட்டு சுவாமி தரிசனம் செய்தாங்க. கும்பாபிஷேகத்தையொட்டி கோவை மாவட்டம் மட்டும் இல்லாமல் அண்டை மாவட்டங்களான திருப்பூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் வந்த வண்ணம் இருக்காங்க. இதனால கோயில் படிக்கட்டுகள், மலை பாதைகள் அப்படின்னு எங்கு பார்த்தாலும் பக்தர்கள் கூட்டமாகவே காணப்படுது. ஆங்காங்கே குடிநீர் வசதியும் கழிவறை வசதி உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டிருக்கு. கும்பாபிஷேகத்தையொட்டி பக்தர்களுக்கு ஆங்காங்கே நீர்மோர், குளிர் பானங்கள், அன்னதானமும் வழங்கப்பட்டிருக்கு. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு மருதமலை முருகன் கோயில் பகுதியில் ஆயிரத்தி ஐநூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டாங்க. மேலும் போக்குவரத்து மாற்றமும் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானினுடைய ஏழாவது படை வீடான கோவை மருதமலை முருகன் கோவில் வரலாறு அப்படிங்கிறது மிகவும் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய முருகனை தரிசித்தோம் அப்படின்னா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதாவது காடுகள் நிறைந்த பகுதியில் முருகனுக்கு அழகான ஒரு கோயில்ங்க. இது குறித்து கோராவில் ரத்தினவேல் சேகர் அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, மருதமலை முருகன் கோவில் கோயம்புத்தூர் நகரில் மேற்கு தொடர்ச்சி மலையின் சரிவில் மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. மருத மரங்கள் மிகுதியாக காணப்படுவதன் காரணமாக இந்த பகுதி மருதமலை அப்படின்னும் அழைக்கப்படுதாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த திருக்கோவில் முருகப்பெருமானின் ஏழாவது படைவீடாக கருதப்படுது. பேரூர் புராணம், திருப்புகழ் மற்றும் காஞ்சி புராணங்கள்ல மருதமலை சிறப்பித்து கூறப்பட்டிருக்கு. மருதமலை சுப்பிரமணிய சுவாமி, மருதாச்சலபதி, மருதப்பன், மருதமலையான், மருதமலை முருகன், மருதாச்சலமூர்த்தி அப்படின்னு பல பெயர்களால் போற்றி துதிக்கப்படுகிறாரு முருகப்பெருமான். முன்னொரு காலத்துல முருக பக்தரான சித்தர் ஒருவர் இந்த பகுதிக்கு வருகை தந்தார். அவர் களைப்பாலும் தாகத்தாலும் சோர்வடைந்து அங்கிருந்த மருத மரம் ஒன்றின் கீழ் அமர்ந்து இளைப்பாறினார். அந்த சமயத்துல மருத மரத்தின் கீழ்ப்பகுதியில் ஊற்று நீர் பீரிட்டது. இதை கண்ட சித்தர் இது முருகப்பெருமானின் அருளே என்று வியந்து முருகப்பெருமானை மருதம், சலம் ஆகியவற்றின் தலைவா என்று வாழ்த்தி பாடியதாகவும் அதுவே பின்னர் மருதாச்சலபதி என்று மருவி அழைக்கப்படுவதாகவும் செவிவழி செய்திகளும் நிலவுதுங்க.
மலையடி வாரத்தின் படிகட்டு பாதை தொடக்கத்துல தான் தோன்றி விநாயகர் சன்னதி அமைந்திருக்க. இந்த விநாயகரினுடைய அமைப்பு மிகவும் வித்தியாசமானது மற்றும் அழகானது அப்படின்னு சொல்லலாம். இது போன்ற விநாயக பெருமானை வேறு எந்த தலத்திலையும் தரிசிக்க இயலாது. தான் தோன்றி விநாயகரை வழிபட்டு மலை ஏறினோம் அப்படின்னா பதினெட்டு படிகளை கொண்ட பதினெட்டு படி உள்ளது. சபரிமலைக்கு சென்று ஐயப்பனை வழிபட இயலாதவர்கள் இந்த பதினெட்டாம் படிக்கு வந்து வணங்குகிறார்கள். அதே போல மருதமலை முருகன் கோவிலுக்கு படிக்கட்டுகளின் வழியாக செல்லும் போது இடும்பனுக்கென அமைந்திருக்கக்கூடிய தனி சன்னதியை நாம பார்க்கலாம். இந்த இடும்பனை வணங்கினோம் அப்படின்னா குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஒரே பிரகாரத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இந்த திருக்கோயிலில் மகா மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என முறைப்படி அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கருவறையில அழகிய வடிவாக முருகப்பெருமான் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். கருவறைக்கு முன்னால் முருகப்பெருமானை நோக்கிய வண்ணம் அவருடைய வாகனம் மயில் நின்று கொண்டிருக்கிறது. அதற்கு பின்னால் பலிபீடமும் கொடிமரமும் அமைந்திருக்கு. இதன் அருகே தனி சன்னதியில் வலம்புரி விநாயகர் அருள் பாலிக்கிறார். மருதமலை கோயில்ல ஆதி மூலஸ்தானம் அமைந்திருக்கிறது. இங்கு வள்ளி தெய்வானையோடு அருள் புரியும் முருகப்பெருமான முதல்ல வழிபட்டு பின்னர் பஞ்சமுக விநாயகரை தரிசித்து அதன் பிறகு மூலவரை வணங்க வேண்டும். அதற்கு பிறகு பட்டீஸ்வரர், மரகதாம்பிகை, வரதராஜ பெருமாள், நவக்கிரக சன்னதி அப்படின்னு வழிபடணும். இதை தொடர்ந்து பாம்பாட்டி சித்தர் சன்னதிக்கு சென்று அவரை வணங்கிவிட்டு பின்பு சப்த கன்னியரை வழிபட வேண்டும் அப்படிங்கிறது மரபு. மருதமலை கோயிலின் தென்புறத்தில் அமைந்துள்ள படிக்கட்டுகள் வழியாக கீழே இறங்கி கிழக்கு திசை நோக்கி சென்றோம் அப்படின்னா அந்த பகுதியில் பாம்பாட்டி சித்தர் சன்னதியை நம்மளால் பார்க்க முடியும். இந்த திருக்கோயிலில் அமைந்திருக்கக்கூடிய சப்த கன்னியர் சன்னதிக்கு பின்புறம் வற்றாத ஊற்று ஒன்று அமைந்தும் இருக்கிறது. எப்போதும் நீர் சுரந்து கொண்டே இருக்கும். இந்த ஊற்று தண்ணீரை கொண்டு தான் முருகப்பெருமானுக்கு அபிஷேகமும் செய்யப்படுது. மருதமலை முருகன் கோயிலில் இருக்கக்கூடிய விநாயகர் சன்னதியின் பின்புறத்தில் ஒன்றாக பின்னி பிணைந்தபடி பழமையான ஐந்து மரங்களை காணலாம். இதனை பஞ்சவிருட்சம் என்று அழைக்கிறாங்க. அதிசயமான இந்த மரத்தின் குழந்தை வரத்துக்காக வேண்டிக் கொள்ளும் பெண்கள் தொட்டில் கட்டுறாங்க. இத்திருக்கோயில்ல பதினாறரை அடி உயரம் கொண்ட தங்கத்தேர் உள்ளது. தினமும் மாலை ஆறு மணிக்கு கோயிலில் இந்த தங்கத்தேர் புறப்பாடு நடைபெறுங்க.
இந்த தலத்தின் தீர்த்தம் மருத தீர்த்தம், தலவிருட்சம் மருத மரம். நீண்ட காலமாக திருமணம் கைகூடாமல் இருக்கிறவங்க இந்த கோவிலுக்கு வந்து சுவாமிக்கு பொட்டுத்தாலி, வஸ்திரம் போன்றவற்றை சமர்ப்பித்து கல்யாண உற்சவத்தை நடத்தினார் விரைவில் முருகப்பெருமான் அருளால் திருமணம் கைகூடும். மேலும் குழந்தை பேறு இல்லாதவர்கள் தம்மதி சமேதராக இக்கோயிலுக்கு தொடர்ந்து ஐந்து வெள்ளிக்கிழமைகள் வந்து வழிபாடு செய்தால் குழந்தை பேறு வாய்க்கும் என்பது பக்தர்களின் அனுபவ உண்மை.